நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? ஆஞ்சநேயரை வழிபட தைரியம் பிறக்கும். இன்று யாருக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்லவும். வாகன பயணத்தில் கவனம் வேண்டும். நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். கடன் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, சகோதரர்களால் நன்மை உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் சாதகமாகும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் விலகும். கடகராசி அன்பர்களே, பிள்ளைகளுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். வாழ்க்கை துணைவர் வழியிலான ஆதரவுகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் எண்ணிய விதத்தில் நிறைவு பெறும். சிம்ம ராசி அன்பர்களே, பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சிந்தனை போக்கில் தெளிவுகள் உண்டாகும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். கோப உணர்ச்சிகளை குறைத்துக் கொள்ளவும். கன்னிராசி அன்பர்களே, மறதி பிரச்சனைகள் குறையும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் சில இடமாற்றங்கள் சாதகமாகும். துலாம் ராசி அன்பர்களே, உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். பயணம் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த செயல்பாடுகளில் பொறுமையுடன் செயல்படவும். விருச்சக ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் சற்று கவனம் வேண்டும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளவும். மறைமுகமான நெருக்கடியால் மாற்றம் ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும்.
தனுசு ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அரசு சார்ந்த அதிகாரிகளுடன் அளவுடன் இருப்பது நல்லது. குழந்தைகள் வழியில் எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். ஆடம்பரமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். மகர ராசி அன்பர்களே, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். கும்பராசி அன்பர்களே, தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சொந்த ஊர் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். மறைவான சில பொருட்களால் ஆதாயம் உண்டாகும். மீனராசி அன்பர்களே, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். மறதி பிரச்சனை குறையும். வதந்திகளை பொருட்படுத்தாமல் செயல்படவும். முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும்.